இந்த அஞ்சலியும் ரொம்பவே கான்ஃபிடென்ட்டோட கார்த்திக் கூட ஒன்று சேர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. ஆனா அங்க போய் பார்க்கும்போது தான் அஞ்சலிக்கு சரியான ட்விஸ்ட் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அதாவது பிரியா வந்து போயினா கார்த்திக்கோட வாழ்க்கையில இருந்து சீக்கிரமா வேகமா வந்து போயினா கிளம்பி போயிட்டாங்க. இதுக்கப்புறம் பிரியாவுக்கும் இந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து போயினா எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அவங்க எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம கார்த்திக்கோட வாழ்க்கையில நம்ம மட்டும்தான், நம்மளை தவிர வந்து போயினா வேற யாருமே இடம் கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து போயினா இந்த அஞ்சலி தெளிவா இருந்துட்டு இருந்தா. ஆனா இந்த அஞ்சலி போய் பார்க்கும்போது நம்ம கார்த்திக்கும் பிரியாவும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறது மட்டும் இல்லாம அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் வந்து தொ- ரொம்ப வந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது இந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியுது. அதை பார்த்து இந்த அஞ்சலிக்கு செம்ம ஷாக்கு. அது மட்டும் இல்லாம என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாம திரு திரு திருன்னு வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கா. உண்மையிலேயே இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது கை கெட்டினது வாய் கெட்டாம போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அவ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளான் போட்டா, நிறைய விஷயத்த செஞ்சா, பைரவி கூட சேர்ந்து ஆட்டம் போட்டா, இது எல்லாமே ஓகே தான், எல்லாமே பர்ஃபெக்டா தான் நடந்துச்சு. நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி, ஏன் கார்த்திகை கூட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி திருந்திட்டாலோ அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சாங்க. ஆனா கடைசியில இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்துட்டு பிரியா தான் வேணும் அப்படிங்கிறதுல கான்ஃபிடென்ட்டோட இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இலக்கியா மட்டும்தான் இந்த அஞ்சலி இங்க வரட்டும், கார்த்திக் கூட மறுபடியும் சேர்ந்து வாழட்டும், அவ திருந்திட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்றா இல்ல அப்படின்ற மாதிரி கார்த்திக் கிட்ட சொன்னாங்க. ஆனா கூடவே சேர்ந்து இப்போ நம்ம ஜானகியும் சொல்ல போறாங்க. என்ன ஜானு, என்னம்மா நீங்க நீங்களும் இதே மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க, அஞ்சலி இவ்வளோ பெரிய தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும், அஞ்சலி எல்லாம் மறந்து தள்ளி நான் எத்தனையோ நாள் ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாம உங்க மருமக இனிமே பிரியா மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா அந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கவே இல்லை. இப்போ குடும்பத்தோட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கோவிலுக்கு போயிருக்காங்க. அந்த மாதிரி டைம்ல நம்ம கார்த்திக் வந்துட்டு வெக்ஸ் ஆகி போய் வீட்லயே தான் உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு, அதாவது இந்த பிளான் எல்லாமே எதுக்காக நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சலி வந்து கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தனியா பேசணும், கார்த்திக் கிட்ட ஒரு டிராமா ஆடணும் அப்படின்றதுக்காக தான். ஆனா அதுக்கு முன்னாடியே மெடிக்கல் மிராக்கல் நடந்து இப்போ நம்ம ஆ, பிரியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. பிரியா வந்ததுக்கு அப்புறமா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்கள உண்டு இல்லைன்னு பண்றாங்க. அதாவது ஆ, நம்ம கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட்டுட்டு போயிடக்கூடாது, ஆ, அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பல காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. கடைசியில ஆ, கார்த்திக் வந்துட்டு ஆ, பிரியா நீங்க வந்துட்டீங்கல்ல அதுவே எனக்கு போதும், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அங்க வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான சீக்வன்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் அஞ்சலி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட கார்த்திக்கோட மனசை இன்னைக்கு மாத்துறதுக்கு நம்ம கையில ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓடோடி வந்து பார்த்தா தான் தெரியுது நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம பிரியா கையில மாட்டி மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அஞ்சலிக்கு இது செம்ம ஷாக்காக தான் இருக்கும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவ்வளோ பிளான் பண்ற அஞ்சலிக்கு இப்படிலாம் பல்பு கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.